இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் ஆறாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் முத்திப்பேறு பெற்ற மிக்காயேல் ரூவா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ரூவா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இத்தாலி நாட்டில் உள்ள தூரின் என்ற இடத்தில் ஜூன் ஒன்பதாம் நாளன்று பிறந்தார். இவர் தனது பதினைந்தாம் வயதில் தனது படிப்புகளை முடித்துவிட்டு புனித தொன்போஸ்கோ குருவாக இருந்தபோது அவரால் தொடங்கப்பட்ட இளைஞரணியில் சேர்ந்தார். அப்பொழுது மிக்காயில் ரூபாவும் தொன்போஸ்கோவும் நண்பர்களானார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ரூவா தொன்போஸ்கோ தொடங்கிய சலேசிய சபையில் இளைஞர்களுக்கு பணியாற்றும் பணியில் ஈடுபட்டார். புனித சலேசிய சபை உருவாகுவதற்கு தொன்போஸ்கோவிற்கு பெருமளவில் உதவி செய்தார். அப்பொழுது இளைஞர்களுக்கு எல்லா விதங்களிலும் தாயாக இருந்து உதவி செய்த தொன்போஸ்கோவின் அம்மா இறந்ததால் இளைஞர்களுக்கு தாய் இல்லை என்ற எண்ணத்தை போக்க ரூவா தன் தாயை இளைஞர்களுக்கு தாயாக இருந்து பணிபுரிய அர்ப்பணித்தார். இந்த இளைஞரணியானது திருச்சபையால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து தொன்போஸ்கோவிற்கு துணையாக தனது இருபத்தி ரெண்டாம் வயதில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் நாளன்று குரு பட்டம் பெற்று இளைஞர்களுக்கு ஞான மீட்பராக பணியாற்றினார். அதன் பிறகு தொன்போஸ்கோவிடமிருந்து விலகி சென்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் பார்சிலோனாவில் இளைஞர்களுக்கான சீடத்துவத்தை தொடங்கினார். தமது இருபத்தி ஆறாம் வயதில் அழகு துணை வல்தாக்கோ என்ற குழுவை தொடங்கி அதற்கு முதல்வராக பொறுப்பேற்றார். பின்பு கத்தோலிக்க அவைகளின் மேலாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தில் போஸ்கோ அவர்களால் சலேசிய சபைக்கு துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டார். பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு கிறிஸ்தவர்களின் சகாய மாதா சபை தொடங்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தொன்போஸ்கோ இறந்தவுடன் இச்சபையை வழிநடத்தும் பொறுப்பை மிக்காயில் ரூவா ஏற்றுக்கொண்டார். பின்பு திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அவர்களால் இச்சபை சலேசிய சபையாக அறிவிக்கப்பட்டது. பின்பு உலகம் முழுவதிலும் சென்று இச்சபை தொடங்கப்பட்டது. பிறகு தனது எழுபத்தி மூன்றாம் வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆறாம் நாள் இத்தாலியில் உள்ள தூரின் என்ற நகரில் இறந்தார்.
டொன்போஸ்கோ இறந்தபோது ஐம்பத்தி ஏழாக இருந்த சபை குழுமங்களை ரூபா முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து சபை குழுமங்களாக பெருக்கினார். எழுநூற்றி எழுபத்தி மூன்றாக இருந்த சலேசியர்களை நாலாயிரமாக பெருக்கினார். ஆறாக இருந்த சபை மாநிலங்களை முப்பத்தி நான்கு மாநிலங்களாக முப்பத்தி மூன்று உலக நாடுகளில் தொடங்கி வைத்தார். இவ்வாறு சலேசிய சபை உயர்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் சலேசிய சபை அருள் பணியாளர்களுக்கும் மேலும் அவர்கள் இளைஞர்களுக்கு மத்தியில் ஆற்றும் பணி சிறக்க வேண்டும் என்றும் இப்புனிதரை மன்றாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.